Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நர்சரியில் நீங்கள் பொதுவாக ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்க அந்த ரோஜா செடிகள் நர்சரியில் நிறைய பூக்கள் வந்து பூத்துருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது அந்த ரோஜா செடியில் தளிர்களும் சரி, பூக்களும் சரி, அந்த பூக்கள் பூக்கிற சைஸும் சரி, அந்தளவுக்கு நர்சரியில் வாங்குற மாதிரியே நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடி வந்து அதே ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருக்காது. நர்சரியில் இருக்க மாதிரியே நம்ம வீட்டில் இருக்க செடி ஹெல்த்தியாக இருக்கணும், பூக்கள் வந்து நல்லா பெரிய பூவாகவும் பூக்கணும், எந்த நோய் தாக்குதலையும் இருக்கக்கூடாது, நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றத பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த செடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 செடி வந்து ஒரு சாம்பிளுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த செடிகளுக்கு வந்து நர்சரிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு போய் வைக்கிற ரோஜா செடிகளுக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபெர்டிலைசர் நீங்கள் வாங்கிட்டு போய் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வச்சுருந்தாலும் சரி, அந்த ரோஜா செடிகளுக்கு எப்பயுமே கொடுக்குற மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர். அது என்னென்னா ஸ்பிக்கு டிஏபின்னு அது வந்து நார்மலாக வந்து மண் பகுதியில் வந்து கொடுத்துருப்போம். ஆனால் இப்போ எந்த மெத்தடில் வந்து கொடுக்க போகிறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிக்கு டிஏபி தான் எடுத்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு இந்த மாதிரி நர்சரியில் போய் நீங்கள் ஒரு சின்ன நாற்றை வாங்கிட்டு வரீங்க அப்படின்ற நாற்றுக்கு ஒரு 5 கிராம் அளவு மட்டும் எடுத்துக்கணும். அந்த 5 கிராம் அளவை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றி அது மெல்ட் ஆக விடணும். மெல்ட் ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆகும். நீங்கள் தண்ணியில் ஊற்றிட்டு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து செடிக்கு வந்து யூஸ் பண்ணுங்க. அந்த ஃபெர்டிலைசரில் நீங்கள் தண்ணி ஊற்றின உடனே வந்து அந்த செடிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகி தண்ணியாக ஆகாமல் இருக்கும். உள்ளே இருக்க ஃபெர்டிலைசர் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் அந்த ஃபெர்டிலைசரை தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த ஃபெர்டிலைசரில் இருக்க சத்துக்கள் எல்லாமே தண்ணிக்கு போயிடும். அப்படி தண்ணிக்கு போனதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை நம்ம நார்மலாக அந்த ரோஜா செடியோட தூர் பகுதியிலே அப்படியே வந்து ஊற்றி விட்டுறலாம் அந்த தண்ணியை. அதே இது நீங்கள் ஒரு பெரிய செடியாக இருக்குது, இல்லை என்கிட்ட ஒரு 10 செடி இருக்குது, 20 செடி இருக்குன்றவங்க ஒரு 10 செடி இருக்குன்ற பட்சத்துக்கு ஒரு டம்ளரில் நீங்கள் ஒரு 50 கிராம் அளவுக்கு டிஏபி வந்து எடுத்துக்கோங்க. டிஏபியில் 2 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்பிக்கு டிஏபி, இன்னொரு டிஏபி இருக்கும். அது வந்து நார்மல் டிஏபி, அது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் கரைச்சி ஊற்றுறதுனால அதையும் வாங்கிக்கலாம். முடிஞ்ச பட்சத்துக்கு 2ல் எது கிடச்சாலும் நீங்கள் கரைச்சி செடிக்கு ஊற்றுறதுனால 2ல் எதுனாலும் நீங்கள் செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது அந்த பெரிய டிஏபி நல்லா மெல்ட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரோஜா செடிகளுக்கு வந்து தூர் பகுதியில் வந்து அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம். அதே இது நீங்கள் நிறைய செடி இருக்குன்றவங்க ஒரு டம்ளர் நிறைய கலந்துக்கிட்டு செடிக்கு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ண தெரியலன்றவங்க ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு 5 கிராம் அளவுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி செடியாக இருக்கின்ற பட்சத்துக்கு 5 கிராம் மட்டும் நல்லா மெல்ட்டாக விட்டுட்டு அந்த செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை செடி கொஞ்சம் இதோட நல்ல பெரிய செடியாக இருக்குது, ஒரு 2 அடி ஹைட் இருக்குது, பிரான்ச் வந்து நிறைய இருக்குன்ற போது ஒரு செடிக்கு ஒரு 10 கிராம் அளவுக்கு நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட்டாக விட்டுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு செடிக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். நிறைய பேர் டிஏபி யூஸ் பண்ண தெரியாமல் டைரெக்டாக வந்து அந்த மண்ணில் வந்து கொடுப்போம். அது மண்ணில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஊற்றணும். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றும் போது அந்த டிஏபியோட சத்துக்கள் எல்லாமே வெளியில் போயிடும். அதே இது இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி செடிகளுக்கு பயன்படுத்தும் போது அந்த டிஏபியில் இருக்க முழு சத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தூர் பகுதியில் அந்த வேர் பகுதிக்கு போய் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் டிஏபி கொடுத்து பாருங்கள். 15 நாளில் உங்களுக்கு சூப்பரான வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து டிஏபி பற்றி அப்லோட் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், எப்படி அந்த செடிகளுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அது அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் வந்து கிடைக்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டு அடுத்து ஒரு 10 ஹவர்ஸ் கழித்து தான் அந்த செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அப்படியே தண்ணி ஊற்றினா கூட லைட்டாக தான் ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்க அந்த டிஏபியோட சத்துக்கள் எல்லாமே வெளியில் போயிடும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் கரெக்டாக மட்டும் அந்த நல்லா மெல்ட் ஆக விட்டுட்டு தேவையான அளவு மட்டும் செடிகளுக்கு பயன்படுத்தினா உங்களுக்கு செடியோட ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும். இந்த ஃபெர்டிலைசர் தண்ணி கரைச்சி 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிஏபியில் நான் ஆல்ரெடி சொன்னது தான், பெருசு சின்னதுன்னு இருக்குது. நீங்கள் டைரெக்டாக மண்ணில் அப்படியே போடுறீங்கன்ற பட்சத்துக்கு சின்ன டிஏபி வாங்கிக்கோங்க, ஸ்பிக் டிஏபின்றதை. அதே இது கரைச்சி நீங்கள் தொளிச்சு விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பெரிய டிஏபியும் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். பெரிய டிஏபியை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து மெல்ட் ஆகாது, அந்த ரோஜா செடிக்கான சத்துக்கள் டக்குன்னு போகாது. அதனால தான் ஸ்பிக்கி டிஏபி வாங்கி செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம டைரெக்டாக வந்து அந்த தண்ணியில் வந்து மெல்ட் ஆக விட்டு அந்த அதுக்கடுத்து தான் நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடில் பெரிய டிஏபியோ சின்ன டிஏபியோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். செடியோட ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அதை கொடுக்குறீங்கன்ற பட்சத்துக்கு நர்சரியில் இருக்க மாதிரி செடியும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பூக்களும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பூக்களாகவும் பூக்கும். நர்சரியில் இருக்கிற மாதிரி நிறைய பூக்களும் வந்து தாராளமாக வந்து பூக்கும்.
100% நர்சரி ஃபுல்லாமே இந்த டிஏபி தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த டிஏபி நமக்கு கரெக்டாக வந்து யூஸ் பண்ணாமல் தெரியாமல் தான் நர்சரியில் இருக்க மாதிரி நமக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.